Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்துல நீங்க புதுசா ஒரு மின் இணைப்பு வாங்குறீங்கன்னு வச்சுங்க. அதுல அந்த ஒரு மின் இணைப்பு வாங்குற இடத்துக்கு வந்து கம்பம் அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்க சொந்த இடத்துல வந்துச்சுன்னா மட்டும் நீங்க காசு கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடத்துலயோ இல்ல பஞ்சாயத்து இடத்துலயோ வருதுன்னா நீங்க எந்த பணமும் கட்ட தேவையில்லை. ஆனா உங்க இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற அரசு புறம்போக்கு இடத்துலயோ இல்ல உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருக்கிற உங்க வயல்ல போகக்கூடிய உங்க வீட்டு ஒட்டினாப்புல போகக்கூடிய மின் கம்பமோ மின் கம்பியோ மாத்தணும் அப்படின்னா அதுக்கு நீங்க தான் செலவு பண்ணணும். அது டிசிடபிள்யூ மெத்தட்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த டிசிடபிள்யூ மெத்தடுக்கு வந்து நீங்க தான் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதுல ஒரு முக்கியமான விஷயம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்குமே டிசிடபிள்யூ எஸ்டிமேட் வந்து போடுறோம் அப்படின்னா வந்து டிசிடபிள்யூ எஸ்டிமேட்டுக்கு அந்த எஸ்டாப்ளிஷ் சூப்பர்வைசர் சார்ஜஸ் சொல்லிட்டு 22% போடுவாங்க. அது வந்து இப்போ 5% குறைச்சிருக்கிறாங்க. இந்த 5% குறைச்சதுனால உங்களுக்கு வரக்கூடிய மதிப்பீட்டு தொகை வந்து முன்னாடி வந்து ஒரு கம்பம் மட்டும் போடுறாங்க, ஒரு கம்பம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்றாங்க அப்படின்னா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15,000 இருந்து 20,000 வருதுன்னு வைங்களேன். இப்போ அதோடைய அமைப்பு வந்து ஒரு 14,000 டு 17,000 அப்படின்னு சொல்லி குறைஞ்சிருக்குது. ஸோ இது வந்து மக்களுக்கு பெரிய பயனளிக்கக்கூடிய வகையில கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது. என்னன்னா வந்து ஒரு கம்பமோ கம்பியோ உங்களுடைய வயல்ல அது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய லைனையும் கம்பத்தையும் மாற்றுறதுக்கு என்ன வழி, ஒரு கம்பத்தை மாத்துறதுக்கு எவ்வளவு பணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவே போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. இது வந்து புதுசா பாக்குறவங்களுக்காக அந்த விஷயம் சொல்லி சொல்றேன். ஸோ இந்த எஸ்டாப்ளிஷ் அண்ட் சூப்பர்வைசன் சார்ஜஸ் வந்து குறைச்சதன் மூலியமாக வந்து 22ல இருந்து 5% குறைச்சதன் மூலியமாக வந்து கன்சியூமருக்கு நிறைய ஃபேவரட்டான, அதாவது நுகர்வோருக்கு பொதுமக்களுக்கு நிறைய ஃபேவரட்டான விஷயமா இது இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ tneb சம்பந்தமா டெய்லியும் நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு, நிறைய உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். மேற்கொண்டு நீங்க இலவச விவசாய மின்சாரம் பத்தி தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கீங்க. ஏப்ரல் மாசத்துக்கு மேலதான் அதுக்கான அறிவிப்புகள் வரும். நான் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.